முருகன் என்னோடு இருக்கிறாரா? பின் எதற்காக கவலைகளும் துன்பங்களும் என்னை சூழ்ந்து கொண்டு வருகின்றது? ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு கையெடுத்து முருகப்பெருமானை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். இதுவரை என் வாழ்க்கையில் என்ன கிடைத்தது எனக்கென்று? இப்படி பலரின் மனதிலும் நிறைய சந்தேகங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. நம்பிக்கையோடு முருகனை வழிபட்டால் நிச்சயமாக கஷ்டங்கள் தீரும். சரி, முருகனை வழிபடுகிறோமே, எதற்காக கஷ்டங்கள் வருகிறது என்று ஒவ்வொருவரின் மனதிலும் ஒரு கேள்வி. அப்படித்தானே? நாம் பிறக்கும் போதே கர்ம வினைகளும் சேர்ந்து பிறக்கின்றன. அதனால்தான் வாழ்வில் துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மை சூழ்ந்து கொண்டு வருகின்றது. அப்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? முருகனை கடிந்து கொள்கின்றோம். அவரை நம்மில் ஒருவர் போல திட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவரை விடாமல் பிடித்து கொள்ளுங்கள், நம்பிக்கையோடு பிடித்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் கர்ம வினைகள் அவருடைய அருளால் பொடி பொடியாக நொறுங்கிவிடும். கவலைகளும் துன்பங்களும் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் அதுவும் உங்களை விட்டு ஓடி போய்விடும். முருகனை எந்த கணமும் விடாமல் அவர் கரங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை இன்னல்களும் பொடி பொடியாக நொறுங்கிவிடும்.